நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நடிகர் விஜயின் பிறந்தநாள் பொன் விழாவாக கொண்டாடப்பட்டது. திருவொற்றியூரில் ரூபாய் ஒரு லட்சத்தில் நலத்திட்ட உதவிகள். திருவொற்றியூர் ஜூன் இருபத்தி நான்கு. தமிழக வெற்றி கழக தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜய் ஐம்பதாவது வயதில் நுழைவதை முன்னிட்டு திருவொற்றியூரில் உள்ள தவெக விஜய் ரசிகர்கள் ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பீட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். விழாவில் வடசென்னை மாவட்ட தலைவர் கே கட்பீஸ் விஜய், செயலாளர் செல்வகுமார், திருவொற்றியூர் டி ஆனந்த், வழக்கறிஞர் என் செந்தில்குமார், பகுதிச் செயலாளர் விக்டர் விஜய், எஸ் தினேஷ், மணீஷ் ஆகியோர் முன்னிலையில் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள லேப்டாப் ஒரு மாணவருக்கு வழங்கப்பட்டது. பெண்களுக்கு பிளாஸ்டிக் குடம், பெண்களுக்கு புடவை, துப்புரவு பணியாளர்களுக்கு புடவையுடன் கைஉறை, ஐம்பது பேருக்கு வேட்டி லுங்கி, ஆட்டோ டிரைவர்களுக்கு காக்கி ஷர்ட், மாணவர்களுக்கு தோல் பை, நூறு பேருக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது.
எளிய மக்களுக்கு சென்றடைய வழிவகுத்த மாவட்ட நிர்வாகி அண்ணன் சதீஷ் விஜய் அவர்களுக்கும் மற்றும்.
உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த மற்றும் இளைஞர் அணியினர், மாணவர் அணியினர், வர்த்தக அணியினர், வட்ட நிர்வாகிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வார வாரம் தமிழ் தமிழக வெற்றி விரட்டு குழு கூட்டங்களை நடத்திட்டு போகிறோம். அது இல்லாமல் வாழ்க்கை இன்சூரன்ஸ் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அது நீங்க போய் காசு கொடுத்து இது பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் நிறைய இருக்கு. இதை எல்லாமே நீங்க பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இது இது ஒரு பெரிய ஒரு விஷயத்தான் இந்த ஃபங்க்ஷன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நாங்கள் டோக்கன்ல இருக்கவங்க முன்னாடி வாங்க.
படம் வரும்.